எப்படி செஞ்ச?
எனக்கு என்ன தெரியும், நான்வெஜ் எடுத்து சமைப்பாங்களோன்னு நான் நினைச்சேன்.
ஏன் உங்க வீட்டுல காத்தியலே கொண்டாடுனது இல்லையா?
எங்க வீட்டுல கொண்டாடி இருக்கோம். நீங்க எதுவும் மாத்தி கீத்தி செய்வீங்களோன்னு நான் நினைச்சேன்.
மாத்தி செய்வாங்களா?
நீங்க தான் சொல்லுவீங்க நான் வேற மாதிரி, நான் வேற மாதிரி, உங்க வீட்டாளுங்க வேணா அப்படி இருக்கலாம், நானும் அப்படி கிடையாது அப்படின்னு எல்லா விஷயத்துக்கும். அதான் நானும் அப்படின்னு நினைச்சிட்டேன்.
சரி, கிறிஸ்மஸ்க்கு என்ன பண்ணுவாங்க?
கிறிஸ்மஸுக்கு சாம்பார் வைப்பாங்க, அப்பளம் பொரிப்பாங்க, உருளைக்கிழங்கு பொரிப்பாங்களா, அப்புறம் பாயாசம் வைக்கணும், முட்டைக்கோஸ் வைக்கணும். ஏன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல.
உங்க வீட்டுல இப்படித்தான் செய்வாங்களா?
நான் கிறிஸ்டினா.
அப்புறம் என்ன மயிறு கொண்டு நீ கிறிஸ்டின் வீட்டுல கட்டி கொடுத்தாங்க? ஏடி கிறிஸ்மஸ்க்கு கறி தாண்டி திம்பாங்க, அதை விட்டு புட்டு சாம்பாரு, அப்பளம், பாயாசம், உருளைக்கிழங்கு, முட்டைக்கோசு அப்படின்னுகிட்டு இருக்க. நல்லா ஆட்டுக்கறி எடுத்து மட்டனை குழம்பு வச்சு சிக்கனை கிரேவி வச்சு 65 போட்டு தாண்டி சாப்பிடுவோம் நாங்களாம்.
உங்களுக்குலாம் அறிவு இருக்கா கொஞ்சமாச்சும்? ஒரு குழந்தை பிறக்குது 12 மணிக்கு, அப்ப நல்லா சாம்பார்லாம் வச்சு காயெல்லாம் வச்சு சாப்பிடணும், கொண்டாடணும். கறி எடுத்து சமைக்கிறேன்றீங்க, கோயிலுக்கெல்லாம் போகணும்.
ஏன்டி குழந்தை பிறந்தா அப்ப சாம்பார் தான் வைக்கணுமா? அப்புறம் என்னத்துக்கிட்டி பிள்ளைங்க பிறந்த நாளுன்னு ஆட்டுக்கறி எடு, பிரியாணி போடு, கோழிக்கறி எடு, கிரேவி வையி, அதை வையி, இதை வை, எதுக்குடி சொல்றீங்களா?
ஒரு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் அது பிறந்ததுமேவுமா செய்யறோம் இல்ல இல்ல எப்படி?
அப்ப அவர் பிறந்து இப்ப எத்தனை வருஷம் ஆச்சு அத சொல்லு.
ஆனா எப்பப்ப கிறிஸ்துமஸ்க்கெல்லாம் பிறக்குறாராமே, பிறக்குறாருல.
பிறந்த நாள் வயசுல பிள்ளைகளுக்கு அன்னைக்கு பிறந்த நாளுன்றாங்க, அதுவும் பிறந்து தானே இருக்குது.
உங்கள்கிட்ட பேச முடியாது. ஆட்டுக்கறி தானே, நீங்க தான் எடுத்து வர போறீங்க, நீங்க தான் சமைக்க போறீங்க, நான் சாப்பிட போறேன்.
ஆமா ஆமா, ஆமா, சமைப்பேன், நல்லா சாப்பிடுவ. ஏண்டி நீ வந்தப்பனா நான் என்னத்துக்குடி சாப்பிடணும்?
சாப்பிட சாப்பிடாதீங்க.
ஐயோ என்னடி சாரிடி, நான் ஏன்டி சமைக்கணும்? நீ சொன்னதையும் என்ன டைவர்ட் பண்ணி விடுறடி. போய் நான் வாங்கிட்டு வருவேன் கிறிஸ்துமஸுக்கு, நீ தான் சமைக்கணும்.
ஐயோ அத்தை, என் உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாத காரணத்தினால் பிரியா 2 நாளைக்கு லீவ் எடுத்து ஊருக்கு போறார்.
ஓ, நாங்க கிறிஸ்துமஸுக்கு புது துணிலாம் எடுக்க போறோம்.
அப்படியாச்சு? ஒரு ஆளுக்கு எவ்வளவு பட்ஜெட்டு?
ஒரு ஆளுக்குல உன் குடும்பத்துக்கு 10,000, என் மக குடும்பத்துக்கு 10,000.
அப்படியாச்சு? சரி சரி, பிரியாவுக்கு உடல்நிலை சரியாயிருச்சு, வாங்க போய் கடையில போய் ட்ரெஸ் எடுத்து வந்துடலாம். அப்படியே நான் எங்க அம்மா வீட்டுக்கு போய்க்கிறேன்.
அந்த வெள்ளை இங்க வேணாம். உன் அம்மா வீட்டுக்கு போறதுன்னா உன் அம்மா வீட்டுல போய் ட்ரெஸ் எடுத்து கிறிஸ்துமஸ் கொண்டாடு, அங்கேயே காசை வாங்கிக்க. இங்க இருக்கிறதுனா நான் காசு தரேன், நீ கிறிஸ்துமஸ் கொண்டாடு, சரியா?
இது நல்ல டீலா இருக்கே.
சரி, சமைக்கிற அன்னைக்கு தானே, காலையில ஏதாச்சும் பண்ணிக்குவோம். சரி அத்தை, ட்ரெஸ் எடுக்க இன்னைக்கு போலாம்.
என்ன குசு குசு குசுன்னு பேசுற?
அது எங்களோட குடும்ப பழக்கம் அத்தை.
ஓ அப்படியா? இரு நான் ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஆமா அத்தை.
போலாம்.
எங்க அத்தை போறீங்க?
என் மகளும் வரணும்ல ஜவுளி எடுக்க.
உங்க மகளை அப்புறம் கூட்டு போய் எடுத்தா இதாகாதோ? உங்க மகன் நான் ஒண்ணு எடுப்பேன், இது நல்லா இல்ல உனக்கு, இதுதான் நல்லா இருக்குன்னு எனக்கு நல்லா இல்லாத ட்ரெஸ்ஸா பார்த்து எடுத்து கொடுக்கும்.
ஆத்தாடி, என் மகள் இல்லாம நான் வர மாட்டேன்டி. நான் இப்பயா கிளம்புறேன். மொத இல்லைன்னா போன போடவா, இல்ல நான் எங்கேயும் போவா?
நீங்க எங்க அத்தை போறீங்க?
அப்புறம் நான் நீ தான் சொல்றேன் மக வேணான்ட்டு.
அத்தை, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஏ
உங்க நகையெல்லாம் 7 லாக்கர்ல இருக்கு.
ஓ லாக்கர்ல இருந்தா என்ன, உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஞாபகம்.
என்கிட்ட 2 சாவி இருக்குது.
சரி, உங்க மகளை கூட்டு வாங்க. உங்க மகளை கூட்டு வந்து ட்ரெஸ் எடுத்துக்கலாம்.
அம்மா சத்யா, நான் தான் பேசுறேன். நீ கிளம்பி ஜவுளி கடைக்கு வர்றியா? ஆமாம்மா, கிறிஸ்மஸுக்கு ட்ரெஸ் வாங்கதே. 10 10,000 சொல்லியிருக்கேன். ஆனா உனக்கு மட்டும்தான் 10,000 தருவேன். அவளுக்கு வெறும் 5,000 தான் கொடுப்பேன். நீயும் அவளும் ஒன்னா? அதெல்லாம் கிடையாது. அது வாசி உனக்கு 10,000, அவளுக்கு 5,000 தான். வேமா கிளம்பி வாரியா ஜவுளி கடைக்கு? ஆ சரி சரிம்மா, சரி வந்துரு வந்துரு.
நான் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நான் மட்டும்தான் இங்க இருக்கேன். என் காதெல்லாம் நீங்க செல்லு பேசுறீங்க எல்லாம் உங்க வாய் பக்கத்துலயே இருந்துச்சு, என்ன பேசுறீங்கன்னு. எனக்கு 5000 தரீங்களா?
ஏ இல்லடி, என் மகட்ட உனக்கு 10,000 கொடுத்துக்கோ அப்படின்னு சொன்னா வேணா அவளுக்கு 10,000ன்னு சொல்லுவா. அது வாசி அவட்ட சும்மா தான் சொன்னேன். நீ கிளம்பு, 10,000 எண்ணி வீட்லயே கொடுத்துட்றேன். எங்க ஆள நேரம், வா போலாம்.
என்கிட்டேவா? இங்கே கையில காசு எண்ணி கொடுங்க, நான் கிளம்பி வர்றேன்.
சரி கிளம்பி வா, கையில காசுல ஏடிஎம்ல எடுத்தாரேன், வா போலாம்.